வாசனை நல்லா வருதே. சும்மா கிடந்த சங்க ஊதி கிடத்தானா பங்கன்ற கதையெல்லாம் இருக்கு. நான் பாட்டுக்கு செவனேன்னு ரூம்ல படுத்து கிடந்தேன். இந்த மனுஷன் வேணும்ட்டே கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு பூரி சுட்டு கொடு, மசாலா உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுன்னு போட்டு என்னத்தையோ சொல்லி சொல்லி என் மனசை இப்போ ரணமாக்கி விட்டுட்டாரு. இந்த சின்ன பொண்ணு வேற சமையல் சூப்பரா செய்வா, இப்ப சொல்லவா வேணும், இன்னும் சூப்பரா செய்யறா போலியே. வாசனை கம கமன்னு வருதே. பயிர் வேற கவா கவான்னு பசியில குழந்தை கத்துற மாதிரி குவா குவான்னு கத்துதே. இந்த மனுஷனுக்கு கூட கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. 30 வருஷமா கல்யாணம் கட்டிக்கிட்டு ஒன்னா வாழ்ந்துமே, இன்னைக்கு கட்டின பொண்டாட்டியை நாம தகாத வார்த்தையில சொல்லி கஷ்டப்படுத்துருமேன்னு ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா பாரு. இப்ப போச்சு, வேணும்ட்டு என்னைய உட்கார வச்சு வெறுப்பேத்தி எல்லாத்தையும் வகை வகையா ஆக்கி திங்க போறாங்க. அது பாக்கையில என் வயிறு வேற குவா குவானதே. வாசனை மூக்க தொலைக்குது. இப்ப வயிறு வேற பயங்கரமா பசிக்குது. மண்டைக்குள்ள எதுவுமே ஓட மாட்டேங்குது. இப்ப என்ன செய்யறது? அனலட்சுமி பாட்டி, தனலட்சுமி என்னட்டி அம்மா பரவாயில்லைக்கே பார்த்தேன். உன் புருஷனும் உன் மருமகளும் உட்காந்துக்கிட்டு பூரி சுட்டுட்டு கிடக்காங்க. நீ என்னடா இங்க வந்து உட்காந்துட்டு கிடக்க? பூரி சாப்பிட போலையா? அவ கையால சமைச்சத மனுஷன் திம்பானா? அந்த மனுஷனுக்கு தான் மண்டையில மூளையும் இல்ல முடியும் இல்ல. அவர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டு கிடக்காரு. என்னையும் போய் மானம் கட்டு போய் உட்காந்து சாப்பிட சொல்றியா? வாய மூடிட்டி. என்ன கேட்க பக்க கேட்க பக்க சிரிச்சிட்டு கிடக்கவா? இல்ல உன்னைய வந்து சாப்பிட சொல்லி உனக்கு வெத்தலை பக்க வச்சு வா வான்னு உன்னைய கூப்பிட்ட மாதிரியே பேசுறியே, அதை எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. உன் புருஷனும் பேசுறது இல்ல, உன் புள்ளையும் பேசுறது இல்ல, அப்புறம் எப்படி அவங்க உன்னை சாப்பிட கூப்பிடுவாங்க? பாவம், நீ என்ன செய்வே? அவங்க கூப்பிட்டாலும் நான் ஒன்றும் மானங்கட்டு போய் சாப்பிட போக மாட்டேன். எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய அவசியம் கிடையாது. பட்டினியா கடந்து செத்து போனாலும் சாவனே தவிர அவ கையால செஞ்சு சாப்பாடு இனிமேட்டு சாப்பிட மாட்டேன். நிஜமாவ சொல்லுற? ஒரு தடைக்கு ரெண்டு தடவை நல்ல யோசனை பண்ணிக்க. நாலு பின்ன சாகுற நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த நேரம் உசுறு முக்கியமா ரோசம் முக்கியமான்னு யோசனை பண்ணா, இந்தா நீ சொன்னியே உசுறு அதுதான் முக்கியமா தெரியும். வெக்காம ஆனா சூடு சரணம் அதெல்லாம் முன்னாடி வந்து நிக்காதே. தட்டுல போட்டிருக்க சோறத்தே முன்னாடி வந்து நிக்கும். அப்ப எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு உசுரை காப்பாத்திடணும்னு தான் தோணும். இந்த அனலட்சுமி ஒன்றும் அப்படிப்பட்ட ஒன்றும் கிடையாது. ஆ ரைட்டு ரைட்டு, சரி சரி, இந்தா 500 ரூபாய் கடன் கேட்டியே, அதை கொடுத்துட்டு பழனியா வந்தேன். இதோட சேர்த்து 1500 ரூபாய் ஆச்சு பாத்திக்க. என்ன எனக்கு 1500 ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி கட்டுறியாக்கா? சேச்சே அப்படிலாம் இல்ல அனலட்சுமி, வயசாக ஆக மண்டையில இருக்கிற மூளை மங்கி போயிடும்ல, கணக்கு வழக்கெல்லாம் மறந்து போயிடும். அதனால தான் ஞாபகப்படுத்தினேன். அப்படியெல்லாம் ஒன்றும் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் உன் பணத்தை நான் கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன். நீ அடிக்கடிக்கு அதையே சொல்லி ஞாபகப்படுத்துறேன்னு என்னை வெறுப்பேத்தாத. சரிம்மா தாயே, இந்தா வாங்கிக்க. ஏதோ வெளிநாட்டுல என் பிள்ளை வசதியா கிடக்குது, அப்பப்ப 500 1000 அக்கௌண்ட்ல போட்டு விடுதான். அதெல்லாம் நான் என் கை செலவுக்கு வச்சுட்டு கிடக்கி. நீ இப்ப சோத்துக்கு கூட இல்லாம கஷ்டப்படுறியேன்னு சொன்னதுனால உனக்கு கொண்டாந்து கொடுத்தேன் பாத்திக்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே கடனை வாங்கி கடனை வாங்கி வவுத்த கழுவிட்டு கிடக்க போறேன்? பேசாம உன் புருஷன் காலில் ஊந்து மன்னிப்பு கேட்டு புள்ள மருமக பேரன் பேத்தின்னு சந்தோஷமா வாழலாம்ல. என்னைய பாரு, என் மகன் அவன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு பாரியில போய் செட்டில் ஆகி போட்டான். இங்கிருந்து அவனை பார்க்க கூட முடியல. அப்பப்போ அக்கௌண்ட்ல பணத்தை மட்டும் போட்டு விடுதான். என்ன பிரயோஜனம்? பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி சாப்பிட முடியும். ஆனா நம்ம ஆசை மகன் கூட இருக்க முடியுதா? அதெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். என்னத்தை செய்ய, எனக்கு தான் எந்த குடுப்பனும் இல்லாம போச்சு.
உன் கூடவே இருக்கிற என்னைய பார்த்தாச்சி நீ அது கொஞ்சம் பொழைச்சிக்க பத்தியா? புருஷன் புள்ள மருமகனு எல்லாரும் ஒன்னா கிடக்காங்க. நீ மட்டும் இப்படி ஒத்தியில கடந்து என்னது சாதிக்கு வருவா? பேசாம சண்டை போறதை விட்டுட்டு சமாதானமா போகட்டி. இங்க பாரு, இந்த மாதிரிலாம் அட்வைஸ் பண்ற வேலை வச்சுக்காதே. வந்தமா 500 ரூபாய் காசு கொடுத்துருமா, அதோட கிளம்பி போனமான்னு இருக்கட்டும். இப்படி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தா எனக்கு அதெல்லாம் பிடிக்காது சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட காசே வாங்க மாட்டேன். அதிகமா பேசணும்னு வச்சுக்கியே, இந்தா உன் காசு நீ எடுத்துட்டு போ. நான் பட்டினியா கடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பணம் வேண்டாம், எடுத்துட்டு போ. ஆமா கழுதே, இந்த ரோசத்துக்கு கூட குறைச்சல் இல்லை. சரி சரி வச்சுக்க, இன்னொரு முறை அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், சரியா? கீழே வீழ்ந்தாலும் மீச்செல்லாம் மண்ணு ஒட்டுறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த கதையெல்லாம் இருக்கு. என்னதே கேட்டியம்மா, இன்னும் எவ்வளவு நேரத்தை இப்படி வெக்கையிலே ரூமுக்குள்ள ஒத்தையில உட்காந்து அடைஞ்சிட்டு கிடக்க போறேன்? வெளியே கிளியே போனா தானே காத்தோட்டமா கிடக்கும், உடம்புக்கும் சூடாகாம குளிர்ச்சியா கிடக்கும். ஜெயிலுக்குள்ள அடைப்பட்ட கைதி ஆட்டம் இந்த ரூமுலயே கிடைக்காட்டி வாடி வெளியே போவா. என்ன பண்றது, வெளியே போகவே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்டா இந்த வாழ்க்கை வாழ்றமோன்னு தோணுது. ஆமா, உன் மருமக கிட்ட வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா நீ நல்லா தான் வாழ்ந்துருந்துக்கலாம். இப்படி வாய்க்கு வந்தபடி உட்காந்து பேசிட்டு கிடக்க. சரி வா, அவங்க என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு போய் பார்ப்போம். வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்ததுக்கு அப்புறமா வாயை மூடிட்டு இருந்திருக்கணும். வாய்க்கு வந்தபடிலாம் பேசினா கடைசியில் இப்படியே வாழ்க்கையா நாரி போயிடும்.
அங்கிள் இங்க பாத்தீங்களா, பூரி நல்லா உப்புலா புசு புசுன்னு சூப்பரா வந்திருக்கு பாருங்க.
அட ஆமாமா, நான் மாவு தேய்ச்சி போட்டு பூரி நல்லா இப்படி உப்புலாம் வந்திருக்குன்னா அது எவ்வளவு பெரிய அதிசயம் பாரு.
எல்லாத்துக்கும் காரணம் மனசுதான் அங்கிள். ஓட்ட வடை மாதிரி சுடாம ஒழுங்கா சுட்டோம்னா எல்லா பூரியும் உப்பு தான் செய்யும்.
ஓஹோ, அப்படியா விஷயம்? பரவாயில்லையே, நான் கூட நல்லபடியா பூரிலாம் சுட கத்துக்கிட்டேன் பாரு. சின்ன பொண்ணு ரெடியா? எனக்கு பயங்கரமா பசிக்குது.
ஆ ரெடிங்க ரெடி, உட்காருங்க சாப்பிடலாம்.
சின்ன பொண்ணு, கேஸ் ஸ்டவ் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
என்னங்க நான் தான் அப்பயிலே சொன்னேன்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ரொம்ப அருமையா இருக்குன்னு. இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்களா, நல்லா பூ போல எரியுது, சத்தம் கூட வர மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதை யூஸ் பண்றது கூட ரொம்ப ஈஸியா இருக்கு, அருமையால இருக்கு. அடுப்பு ஊதி ஊதி இடுப்பு வலிச்சுட்டே மிச்சம். ஆனா இப்போ அந்த வேலையே கிடையாது. புகை வந்து கண்ணுல இருந்து தனியா வரும். ஆனா இப்போ பாருங்க, நான் எந்த கஷ்டம் இல்லாம ஈஸியா இந்த ஸ்டவ்ல உட்காந்து சமைச்சிட்டு கிடைக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
பாச்சேட்டி தனலட்சுமி, இந்த கன்றாவியெல்லாம் கண்ணால பார்க்க முடியாம நான் ரூமுக்குள்ள கம்மனு உட்காந்துட்டு கிடந்தேன். நீ தான் வா வான்னு வெளியே ஈத்துட்டு வந்தேன். கேட்ட இரு, என்னத்த பேசுறாங்கன்னு பாப்போம்.
எப்பா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்டா பார்த்தா தெரியல, பூரிக்கு மாவு தேய்ச்சிட்டு கிடக்கே. இந்தா என் மருமக ஒரு பக்கம் தேய்ச்சிக்கிட்டே சுட்டுட்டு கடந்து கஷ்டப்பட்டு கிடந்துச்சு. அதே குடுமா நான் தேய்ச்சி கொடுக்கேன், நீ எண்ணெயில் போட்டு பொரிச்சு குடுமான்னு சொன்னேன். சீக்கிரமா வேலையை முடிச்சிரும், நம்ம எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்ல. சரி சரிதா, பரவாயில்ல, மருமகளுக்கு ஹெல்ப் பண்றீங்க, நல்ல மனசுனியா.
ஒரு நாள் இந்த மனுஷன் எனக்கு ஒரு உதவியும் செஞ்சது கிடையாது. ஆனா மருமக மருமகனே எப்ப பார்த்தாலும் அவளுக்கே வேலை செஞ்சு கொடுத்துட்டு கிடக்காரு. இந்த மனுஷனை ஒரு வேலைக்காரி மாதிரி அவ எல்லா வேலையும் வாங்கிட்டு கிடக்கா. அந்த விவரம்லாம் இந்த மனுஷனுக்கு தெரியுதா பாரு. கேட்டி அவங்க இதை நீ வேண்டான்னு சொல்லிவிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு வேணும்ட்டு அவங்கள பத்தி பேசிட்டு கிடக்க? அந்த இரு.
என்னங்க இந்தாங்க சாப்பிடுங்க. அங்கிள் நீங்களும் வந்து சாப்பிடுங்க.
ஆகட்டுமா, அதுக்கு என்ன? இந்தா இன்னும் கொஞ்சம் தான் கிடக்கு, அதையும் தேய்ச்சி கொடுத்துட்டு சாப்பிட்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அங்கிள். நீங்க தான் அப்பையிலேருந்து பச்சிக்குது பச்சிக்குதுன்னு சொல்லிட்டு கிடந்தீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா புச்சு புச்சுன்னு பூரி ஒரு உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்துருக்கலாம். முதல்ல சாப்பிடுங்க. அது இன்னும் ஒரு 2-3 போல தான் கிடக்கு, நானே அதை செஞ்சுக்கிறேன்.
அப்படிங்க அப்பா வாசனை அள்ளுதே, ஆளு தூக்குதே, மூக்கு கிள்ளுதே. எப்பா பார்க்க பார்க்க பசிதே அதிகமாகுது, வாசனையே இன்னும் வயிறு தூக்குது பாத்துக்குங்க. முதல்ல வந்து சாப்பிடுங்க.
இந்தாங்க அங்கிள்.
அடா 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 அடா, பூரியா இது? ஷா, என்னமா சுட்டிருக்கா என் மருமக. என் மருமகளோட கை பக்குவத்துக்கு என் நாக்கு அடிமை பாத்துக்க.
சட்டி என்னடி உன் புருஷன் அடுக்கடுக்கு போய் அடுக்கிட்டே போயிடாரு. அந்த அளவுக்கு உன் மருமக நல்லா சமைப்பா? கிளிப்பா. நல்லாவே இல்லைனாலும் அந்த மனுஷன் இப்படிதான் நாலு பொய்யை எக்ஸ்ட்ரா ஏற்றி விடுவாரு.
அடா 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 அடா, அருமை அருமை அடப்பா சாமி. என் மாதிரி மருமகள பூரி ரொம்ப அருமையா இருக்கு. அப்படியே பிச்சைமுனா சும்மா பூ மாதிரி அப்படியே சாப்பிட்டா வருது. சாப்பிட சாப்பிட இன்னும் 40 பூரி சாப்பிடலாம் போல, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கே.
ஆஹா, இந்த மனுஷன் வேற நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு 400 தடவை சொல்லிவிட்டாரு. இந்த பூரியை ஒன்று கொடுத்தா நம்மளும் சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். எனக்கும் சாப்பிடணும் போல ஆசையா வருதே.
உண்மையா ஒண்ணு சொல்றேமா, என் வாழ்க்கையிலே நல்ல பூரி சாப்பிட்டுருக்கனா அது உன் கையால தான் பாத்துக்க. இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதெல்லாம் பூரியா தூ காரி தான் துப்புறணும்னு தோணுது.
எவ்வளவு கொழுப்பு என் நாளுக்கு.
இவ்வளவு நாளா பூரின்ற பேர்ல காரி துப்புற மாதிரி என்னத்தையோ கல்லு மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அது சாப்பிட்டு என் பல்லு போனதே மிச்சம். ஆனா பூ போல சும்மா பிச்சு போட்ட பஞ்சு போல வர பூரிய உன் கையால தான் நான் சாப்பிட்டு இருக்கேன். ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
Thanks uncle.
அடேங்கப்பா, இந்த மனுஷன் பேச பேச என் நாக்கில் எச்சி உருதே. கேட்டி ஆன லட்சுமி, உன் மருமக உன் புருஷன் புள்ள தானே, கொஞ்சம் பேசி ஒரு 2 பூரியை இப்படி வாங்கி கூட, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். உன் புருஷன்காரன் சொல்ல சொல்ல எனக்கும் பசி அதிகமாகுது பார்த்துக்க. எனக்கும் பூரினா ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 பூரி புள்ள வாங்கி கொடுட்டி. ஏய், எனக்கு என்ன வெக்கமான சூடு சொன்ன இல்லைன்னு நினைச்சியா? 4 பேர்கிட்ட பிச்சை எடுத்து கூட வாங்கி கொடுப்பேன். இவங்க கிட்ட போய் வாங்கி தர சொல்றேன். ஏட்டி, பிச்சை எடுத்துக்கலாம் கொடுக்க தேவையில்லை, உன் புள்ள கிட்ட பேசி வாங்கி கொடுட்டி. இங்க பாரு, ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து போயிடு, டென்ஷன் ஏற்றுக்கிட்டு.
அங்கிள் அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
ஆனா நான் எல்லாம் நமக்கு வேண்டப்பட்டவங்கள வேண்டாதவங்களும் தான் இருக்காங்க.
என்னதே வேண்டாதவளா? நான் வேண்டாதவளா? சொல்லுங்க, நான் வேண்டாதவளா?
வேண்டாதவங்கள வேண்டாதவங்க தான் சொல்லுவாங்க. இங்க எதுக்கு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
இது எங்க வீடு, நாங்க வேடிக்கை பார்ப்போம், உட்காருவோம், இல்ல பாயை போட்டு கூட மல்லாக்க படுப்போம். அது எங்களோட விருப்பம். உங்க வீட்டுல தானே நீங்க உட்காந்துருக்கீங்க, உங்க வேலையை பாருங்க. ஏட்டி, நாம எதுக்கு வெளியே போனோம்? இது நம்ம வீடு, இங்கேயே உட்காருடி. ஆமா ஆமா, நீ சொல்றது சரியா. நாம இங்கேயே இருப்போம். நம்ம வீட்டுல நாம இருக்கோம், நம்மள வெளியே போகணும்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நீ உட்காருட்டு, யார் என்ன பண்றாங்க நான் பாக்குறேன்.
இவங்க கண்ணு வேற பொல்லாத கண்ணு, வச்சு கண்ணு வாங்காத பாத்துட்டு கிடக்காளுங்க திங்கிறதையே. சில சின்ராசு அந்த பக்கமா திரும்பி உட்காந்து சாப்பிடல. சில பேர் கண்ணு பட்டாலா அப்புறமாட்டிக்கு நமக்கு வவுறு செரிக்காதுல்ல
அங்கிள் பேசாம அவங்களுக்கும் ரெண்டு பூரியை கொடுத்துருவோம். உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ பாவமா கிடக்குல்ல.
அப்படின்ற. சரி மருமவளே, அவங்கள பார்க்க வச்சுட்டு நாம சாப்பிட்டோம்னா அப்புறம் நமக்கு தான் வவுறு வலிக்கும். பேசாம போனா போது, உட்காந்துட்டு கிடக்குங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பூரிய தூக்கி போட்டு கேட்ச புடிச்சுக்கிட்டு சாப்பிடட்டும்.
அப்பாடியா பூரி வந்துருச்சு.
இந்தா நாங்க என்ன பிச்சைக்காரிகளா? நீங்க போற பிச்சையா சாப்பிடறதுக்கு? இல்ல எச்சக்காரங்களா? நீங்க சாப்பிட்டுட்டு வச்சா எச்சையா நாங்க சாப்பிடறதுக்கு? அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. நாங்க வந்து உங்ககிட்ட கேட்டோமா பூரிய கொடு பூரிய கொடுன்னு? கேட்டி அண்ணா அவங்களே தரேன்னு சொல்றாங்க, நீ ஏன்டி வேண்டான்னு சொல்ற? வாயை மூடிட்டி வந்த இடத்துல மானத்தை வாங்காத. என்னைய பாக்கிறதுக்கு வந்தியா இல்ல பூரிய திங்கிறதுக்கு வந்தியா? வாயை பொத்துக்கிட்டே இரு. நீங்க சாப்பிட்டுட்டு வச்ச எச்ச போடுவீங்க எங்களுக்கு பிச்சையா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
பாத்தியம்மா மருமவளே, உன் மனசு யாருக்கு வரும்னு சொல்லு. ஐயோ பாவமா கடுக்கு அவங்களுக்கு சாப்பிட கொடுன்னு சொன்னேன். ஆனா அவங்க பத்தியா எப்படி பிச்சை எச்சன்னு சொல்லி பேசுதுங்க. இதுக்குதான் முதல்ல சொன்னேன் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க வேண்டாம், நம்மளே சாப்பிடலாம்னு.
இல்ல அங்கிள், சமைக்கும் போது கரெக்டா வந்து உட்காந்துட்டு கிடக்காங்க, அதனாலதான் சரி ரெண்டு கொடுப்போமேனு சொன்னேன்.
அடியே அடியே நடிக்காதட்டி, வேணும்ட்டு என்னை வெறுப்பேத்ததுக்காக தானே நட்டு நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு சமைச்சிட்டு கிடக்க. இந்த எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்கீங்க. நான் இதை பார்த்து வவுறு எரியணும் தானே இந்த மாதிரி வேணும்ட்டே பண்ணிட்டு கிடக்க.
இங்க பாருங்க, இது எங்க வீடு, நாங்க எங்க வேணாலும் உட்காருவோம், எங்க வேணாலும் சமைப்போம், அது எங்களோட விருப்பம். உங்களுக்கு என்ன?
அதானே பவுரு எரியுது போல. எரிஞ்சா தண்ணியை குடிக்க வேண்டியதானே, எதுக்கு எங்க எதிர்த்தாப்புல உட்காந்துக்கிட்டு எங்களையே பாத்துட்டு கிடக்க?
கேட்டி காலையில இருந்து எதுவும் சாப்பிடாம பட்டினியா தானே கிடக்க. ஒரு ரெண்டு பூரி போல வாங்கி சாப்பிட்டதே என்னவா அவனுக்கு? அதை விட்டுட்டு சரி சம்மா உட்காந்து சண்டை போட்டுட்டு கிடக்க. நான் சத்தால சாப்பிடுவேனே தவிர இவ கையால செஞ்சதை சாப்பிட மாட்டேன்.
அங்கிள் சரி விடுங்க, அவங்க கிட்ட எதுக்கு கத்திட்டு கிடக்கீங்க? இந்தா அந்த அவங்க பக்கத்துல ஒரு ஆண்டி உட்காந்து கிடக்கு, பாவம் அவங்களுக்கு அது ரெண்டு பூரியை வச்சு கொடுங்க, சாப்பிடட்டும்.
எம்மாடி நீ சாப்பிட்றியம்மா? ரெண்டு பூரி சாப்பிட்றியா?
மவளே கைய வச்ச பூரியில உன்னைய. அண்ணா அது வந்து I very sorry, I want puri. சரி சரி, எனக்கு வவுறு பசிக்கல, இருந்தாலும் நீங்க வற்புறுத்துறீங்க, அதனால தட்டுல 4 பூரி வச்சு கொடுக்க போதும். அது கூட உங்களுக்கு வவுறு வலிக்க கூடாதுன்னு தான் நான் வாங்கி சாப்பிட்றேன், பார்த்து கொடுங்க. 4 பூரி போதும், கொஞ்சோண்டே போதும் எனக்கு.
அப்படிங்கப்பா, பவுரு பசிக்காமலே 4 பூரினா அப்ப பசிச்சா 40 பூரி சாப்பிட போல இந்த பொம்பளை.
ஜட்டி நான் அவ்வளவு தூரம் சொல்லி அவங்க கிட்ட வெக்கமே இல்லாம வாங்கி சாப்பிட்றேன். அப்ப எனக்கு பசிக்கும்ல, அவங்க சாப்பிட்றத உட்காந்து வேடிக்கை பார்த்தோம்னா அப்புறம் எனக்கும் பசிக்கும்ல. இந்த உங்க வீட்டுக்காரர் வேற இப்படி இருக்கு அப்படி இருக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்றாரு. அப்படி என்னத்த அந்த பூரியில இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். இருட்டி அண்ணா, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா உன் புடிச்சு சொன்னது உண்மையா பொய்யான்னு சொல்றேன். ஆமா ஆராய்ச்சி பண்ணி இப்ப ஆஸ்கார் அவார்டை வாங்க போறேன். ஆளே அவளையும் பாரு. சரிதான் அமைதி இருட்டி, வேணும்னா உனக்கு ஒரு தட்டு கேட்டு வாங்கி சாப்பிடு. அது விட்டுவிட்டு சும்மா கட்டி சண்டை போட்டுட்டு கிடக்க. அட உண்மையில ரொம்ப பூரி அருமையா இருக்கேம்மா. இங்க பாருமா பொண்ணே, எனக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் நீ சுட்ட பூரி நல்லா புச்சு புச்சுன்னு இன்னும் சூப்பரா இருக்கு பாத்துக்க. நீ தப்பா நினைச்சிட்டேன்னா இன்னும் 2 பூரி எக்ஸ்ட்ரா கிடைக்குமா? மானம் கட்டவன் எப்படி மாங்கு மாங்குன்னு திங்கிறா பாரு.
அதுக்கு என்ன ஆண்டி, தாராளமா எடுத்து சாப்பிடுங்க. ரெண்டு இல்ல இன்னும் மூணு கூட வச்சு சாப்பிடுங்க.
அப்படியேம்மா, சரிம்மா சரிம்மா, ரொம்ப தேங்க்யூமா.
என் மருமக சமையல பிடிக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? அவ அவ்வளவு அழகா செய்வா. எப்பா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னு சொல்லுவாங்கல்ல, அதே எனக்கு அந்த ஆண்டவன் இப்படி நல்லா அன்பு பாசம் நேசம் அக்கறை சக்கரைன்னு எல்லாத்தையும் கொட்டி சமையல் பண்ற ஒரு அன்பான பொண்ணை எனக்கு பொண்டாட்டியே அந்த கடவுளை அமுச்சு விட்டுருக்காரு. அதுவும் சரிதான்பா. என்ன பண்றது, என் வாழ்க்கை தான் நல்லா இல்ல, உன் வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் வாழ்க்கையில தான் மனைவின்னு ஒண்ணு வந்துச்சு, அது மனைவி இல்ல மண்ணாங்கட்டி.
அப்படியே மண்டை மேல உனக்கு குட்டி.
கட்டி அன்னலட்சுமி, இங்க பாரு, பூரி ரொம்ப அருமையா இருக்கு. நீ ஒரு வாய் எடுத்து டேஸ்ட் பாக்குறியா? அடியே எட்டி ஒரு உத வச்சு வச்சுக்க, அப்படியே செவுத்துல போய் பள்ளி மாதிரி ஒட்டிக்குவே. இந்த பாரு, இதுவே முதல்ல கடைசியமா இருக்கட்டும். இன்னொரு தர என்னை பாக்குறது இந்த வீட்டு உள்ள காலை எடுத்து வச்சு வச்சுக்க, காலை வெட்டி கடைச்சி விடுவோம் பாத்துக்க. இங்க வந்துக்கிட்டு அவங்க வீட்டுல வாங்கி சாப்பிட்டு கிடக்க அசிங்கமா இல்ல? முதல்ல சாப்பிட்டு எந்திரிச்சு போடி. இந்த ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. புருஷன் கூட சேர்ந்து ஒழுங்கா வாழ்ந்தா இப்படி வாய்க்கு ருசியா சாப்பிட்டுருக்கலாம். அதை விட்டுவிட்டு இப்படி சண்டை போட்டுவிட்டு போய் ஒத்தையில உட்காந்துக்கிட்டு காலையிலேருந்து பட்னியா கிடக்க. உனக்கு பாவம் பார்த்த மாதிரி என்னையே சொல்லணும்.
என்னங்க என்ன அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க? இன்னும் ரெண்டு பூரியை வச்சு சாப்பிடுங்க.
தானே சின்ன பொண்ணு, பிடிக்குன்றதுக்காண்டு ஓவரா அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாதுல்ல. பவுர் புள்ளாயிடுச்சு. வேணும்னா அப்புறமாட்டி சாப்பிட்றேன். பூரி இருந்தா ஹாட் பாக்ஸ்ல போட்டு எடுத்து வை. வேணும்னா நான் அப்புறமாட்டி சாப்பிட்டுக்கிறேனே.
ஆ சரிங்க, உங்களுக்காண்டி கண்டிப்பா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்க.
எம்மாடி, அப்ப நானும் வாரமா?
ஐயோ என்ன ரெண்டு பூரி கேட்டீங்க, அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க, போதுமா?
போதுமா போதும். சில பேரோட வயிற்று எரிச்சல், வாய்க்கு ருசியா சாப்பிட முடியல. இன்னொரு நாள் வந்து நான் சாப்பிட்றேன். இப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க ஆர்த்தி.
அடியே, அந்த வீட்டு தட்டெல்லாம் ஒழுங்கு மாதிரி அங்கேயே தூக்கி போடு. இங்க வச்சுட்டு போனேன்னு வச்சுக்க, எட்டி உதச்சிருவேன். இப்பதான் புரியுது உனக்கு நாக்குல சனி இருக்கிற வாசித்தேன் இப்படி தனியா கிடக்குன்னு. இதாம்மா தட்டு.
ஓ அம்மாடி மருமவளே, பூரி ரொம்ப அருமையா இருந்துச்சு பாத்துக்க. அளவு மீறி சாப்பிட்டுட்டு நல்லா போய் அசந்து தூங்க போறேன். அப்போதே உடம்பு அலுப்பெல்லாம் விடும்.
சரிங்க அங்கிள், அந்த தட்டை அங்கேயே வச்சிருக்கியா? இன்னும் பூரி இருக்கு, உங்க மவனு கூட பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கிறேன், அப்புறம் மாட்டிக்கு வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க.
ஓ, ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கிறியா? அப்போ சரி, ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு மறுபடியும் பூரியை கொட்டிக்கிறேன். சரியா? நீ சாப்பிட்டுட்டு வந்து படு.
ஆ சரிங்க அங்கிள்.
யார் யாரை எப்படி மயக்க கைக்குள்ள போட்டுக்கணும்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு வச்சிருக்கா. என் புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடுலாம் செஞ்சு போட்டு அந்த ஆளை இவளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிவிட்டா. என் புள்ளைய சும்மாவா வேணும்? பொண்டாட்டி பொண்டாட்டின்னு எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி முந்தானே பிடிச்சிக்கிட்டே சுத்திட்டு கிடக்கான். சை, மானம் கெட்டுவீங்க.
அம்மாடி மருமவள, மறக்காம பூரியா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைமா. அப்பதான் சூடாராம சூப்பரா இருக்கும். அப்புறமாட்டிக்கு நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி அங்கிள்.
ஓஹோ, ஹாட் பாக்ஸ்ல வச்சு சாப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த பூரி நல்லாவா இருக்கு? சை.